இயேசு கிறிஸ்துவை அறிகிறவன் நித்திய ஜீவனுடையவனாயிருக்கிறான், அவனுக்கு மரணம் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கையில நித்திய ஜீவனுக்கு ஏதுவான காரியங்கள் நடப்பிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் எப்படிப்பட்ட ஜெபங்களை செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிற ஆத்துமாக்கள் இந்த பூமியில எப்படி வாழ வேண்டும்? பாருங்க, எல்லாரும் நித்திய ஜீவனை பெற வேண்டும் என்பதே தேவன் சபையை உண்டாக்கி இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் சரீரம்தான் சபை. தேவன் ஏன் சபையை கொடுத்திருக்கிறார் என்றால், எல்லா பிள்ளைங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தில் ரட்சிக்கப்பட்ட தேவ ஜனங்கள், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட தேவ பிள்ளைகள், பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பட்ட பிள்ளைகள், அந்நிய பாஷை செய்கிற பிள்ளைகள், ஊழியம் செய்கிறவர்கள், கர்த்தரை பின்பற்றுகிற எல்லோரும் நித்திய ஜீவனை பெற்று